பத்திரிகை செய்தியின் வாயிலாவோ இது தெரியப்படுத்திருக்கோமான்னு கேட்குறேன்.
நீங்க எந்த நியூஸ் ரிப்போர்ட்டரு?
நான் நியூஸ் ஜே சார்.
நியூஸ் ஜேவா?
ஆ
இப்ப வேலை இல்லைன்றதுக்காக இந்த இது சொல்றேன். கலெக்டரேட்ல இருந்து சொல்றேன்றோம், அப்புறம் கவர்மெண்ட் மீறி ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் சொல்ல முடியுமா? சரி, ஏதோ ரெஸ்பெக்ட் பண்ணி நான் உங்கள்கிட்ட தகவல் சொல்லிட்டு இருக்கேன்.
சார், நான் வேலை இல்லாமலாம் பேசலை சார். சார் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க சார்.
அப்புறம் நீங்க வேலை இல்லாம தான் இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
நான் வேலை இல்லாமல் பொழுதுபோக்கா ஒன்றும் பேசலை நான் உங்ககிட்ட.
அப்புறம் நான் சார் இது கேளுங்க, இது கேளுங்க, இது ஒரு நிமிஷம் கேளுங்கப்பா.
நான் நடந்த சம்பவம் உண்மையா இல்லையான்றதை தெளிவுபடுத்திட்டு தானே போறதுக்கு வரேன் நான்.
எப்பா உங்க பேர் என்ன?
என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன். நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க.
கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்னென்னலாம் பண்ணமோ கரெக்டா பண்ணிருக்கிறாங்க. வீடு வீடா ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. உங்க குறைகள் என்னமோ முகாமுக்கு வந்து செஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஃபீஸ் தவிர்த்து வேற எதுவும் வாங்கல. சரியா? அந்த உங்க ஊர் மக்கள்கிட்ட கூட விசாரிங்க.
ம் சரிங்க சார்.
இது வந்துட்டு tamilnadu முழுக்க நடக்குது, இங்க மட்டும் நடக்கல.
சரி ஓகேங்க சார்.
38 மாவட்டத்திலயும் நடக்குது.
சரிங்க sir. Okay okay okay.
Hello Manikandan, இது விட்டுருங்க.
ஆ சொல்லுங்க சார்.
நாம சொல்றது எல்லாமே உண்மையான தகவல்.
இல்லை இல்லை சார், நான் விடலாம். இல்லை இல்லை விடலாம் வேண்டாம். இல்லை இல்லை விடலாம் வேண்டாம். எதுக்கு சார் விடணும்? இல்லை சார், நான் எதுக்கு நான் விட்டுறணுன்றதை நீங்கள் ஏன் சொல்கிறீங்க சார்? உங்கள் சைடில் கரெக்டாக இருக்குல்ல, அவ்வளோதான் விடுங்க.
சரிங்க, நீங்க பண்றது பண்ணுங்க. Okay sir.
ஆ
வணக்கம், என் பேர் வரதராஜன். நான் ஒரு கால்நடை விவசாயி. இன்னைக்கு திருவஞ்சேரியில் ஒரு முகாம் ஒன்று போட்டுத்தாங்க. அதில் வந்து ஆதார் ஓட்டர் ஐடிக்கு வந்து அட்ரஸ் மாத்தலான்னு சொல்லி நானும் என் தம்பியும் போனோம். முதல்ல வந்து எனக்கு அட்ரஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு சரி விட்டுட்டாங்க. இன்னும் நான் இன்னொரு இது ஐடி ப்ரூஃப் இல்லைன்னு சொல்லிட்டு என் தம்பியும் நான் என் தம்பிக்கு போய் பண்ணேன். என் தம்பிக்கு இது பண்ணாங்க. சார்ஜஸ் 100 ரூபா கேட்டாங்க. ஏன் இது சார்ஜஸ் கேட்குறீங்க, இலவசமாக இருக்கிற முகத்துக்கு ஏன் காசு கேட்குறீங்கன்னு கேட்டேன். இல்லை மேல் இடத்துல இருந்து எங்க வாங்க சொன்னாங்க, நீங்கள் எது வந்தாலும் மேலே பேசுங்க என்கிட்ட சொல்கிறாங்க. நான் இலவசம் நினச்சி தான் நாங்கள் போனேன். அப்புறமா பார்த்தா காசு வாங்கினாங்க. இல்லை அங்கே போட்டுக்கிறதெல்லாம் பாருங்கள், இலவசம் சொல்லி தான் போட்டாங்க. அப்புறமா நான் போய் பார்த்தா என்கிட்ட 100 ரூபா வாங்கினேன். என்கிட்ட வாங்கின அத்தாட்சி ஜிபேல தான் காசு வாங்கினாங்க. கேட்டதுக்கு மேலே இடத்துலேருந்து வாங்கினாங்க என்கிட்ட, அதை சொல்லுன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஜனம் இருந்தது. நான் தான் கடைசியாக போனேன். இது ஆனால் எனக்கு காலையிலேருந்து நடந்தது. நான் கடைசியாக 2:50க்கு தான் நான் போனேன்.
பத்திரிகை செய்தியின் வாயிலாவோ இது தெரியப்படுத்திருக்கோமான்னு கேட்குறேன்.
நீங்க எந்த நியூஸ் ரிப்போர்ட்டரு?
நான் நியூஸ் ஜே சார்.
நியூஸ் ஜேவா?
ஆ
இப்ப வேலை இல்லைன்றதுக்காக இந்த இது சொல்றேன். கலெக்டரேட்ல இருந்து சொல்றேன்றோம், அப்புறம் கவர்மெண்ட் மீறி ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் சொல்ல முடியுமா? சரி, ஏதோ ரெஸ்பெக்ட் பண்ணி நான் உங்கள்கிட்ட தகவல் சொல்லிட்டு இருக்கேன்.
சார், நான் வேலை இல்லாமலாம் பேசலை சார். சார் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க சார்.
அப்புறம் நீங்க வேலை இல்லாம தான் இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
நான் வேலை இல்லாமல் பொழுதுபோக்கா ஒன்றும் பேசலை நான் உங்ககிட்ட.
அப்புறம் நான் சார் இது கேளுங்க, இது கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்கப்பா.
நான் நடந்த சம்பவம் உண்மையா இல்லையான்றதை தெளிவுபடுத்திட்டு தானே போறதுக்கு வரேன் நான்.
எப்பா உங்க பேர் என்ன?
என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன். நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க.
கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்னென்னலாம் பண்ணமோ கரெக்டா பண்ணிருக்கிறாங்க. வீடு வீடா ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. உங்க குறைகள் என்னமோ முகாமுக்கு வந்து செஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஃபீஸ் தவிர்த்து வேற எதுவும் வாங்கல. சரியா? அந்த உங்க ஊர் மக்கள்கிட்ட கூட விசாரிங்க.
ம் சரிங்க சார்.
இது வந்துட்டு tamilnadu முழுக்க நடக்குது, இங்க மட்டும் நடக்கல.
சரி ஓகேங்க சார்.
38 மாவட்டத்திலயும் நடக்குது.
சரிங்க சார். Okay okay okay.
ஹலோ மணிகண்டன், இது விட்டுருங்க.
ஆ சொல்லுங்க சார்.
நாம் சொல்றது எல்லாமே உண்மையான தகவல்.
இல்ல இல்ல சார், நான் விடலாம். இல்ல இல்ல விடலாம் வேண்டாம். இல்ல இல்ல விடலாம் வேண்டாம். எதுக்கு சார் விடணும்?
ஆ
இல்ல சார், நான் எதுக்கு நான் விட்டுறணுன்றதை நீங்க ஏன் சொல்றீங்க சார்? உங்க சைட்ல கரெக்டா இருக்குல்ல, அவ்வளவுதான், விடுங்க.
சரிங்க, நீங்க பண்றதை பண்ணுங்க. ஆ okay sir.
ஆ.
வணக்கம், என் பேர் வரதராஜன். நான் ஒரு கால்நடை விவசாயி. இன்னைக்கு திருவஞ்சேரியில் ஒரு முகாம் ஒன்று போட்டுத்தாங்க. அதில் வந்து ஆதார் ஓட்டர் ஐடிக்கு வந்து அட்ரஸ் மாத்தலான்னு சொல்லி நானும் என் தம்பியும் போனோம். முதல்ல வந்து எனக்கு அட்ரஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு சரி விட்டுட்டாங்க. இன்னும் நான் இன்னொரு இது ஐடி ப்ரூஃப் இல்லைன்னு சொல்லிட்டு என் தம்பியும் நான் என் தம்பிக்கு போய் பண்ணேன். என் தம்பிக்கு இது பண்ணாங்க. சார்ஜஸ் 100 ரூபா கேட்டாங்க. ஏன் இது சார்ஜஸ் கேட்குறீங்க, இலவசமாக இருக்கிற முகத்துக்கு ஏன் காசு கேட்குறீங்கன்னு கேட்டேன். இல்லை மேல் இடத்துல இருந்து எங்க வாங்க சொன்னாங்க, நீங்கள் எது வந்தாலும் மேலே பேசுங்க என்கிட்ட சொல்கிறாங்க. நான் இலவசம் நினச்சி தான் நாங்கள் போனேன். அப்புறமா பார்த்தா காசு வாங்கினாங்க. இல்லை அங்கே போட்டுக்கிறதெல்லாம் பாருங்கள், இலவசம் சொல்லி தான் போட்டாங்க. அப்புறமா நான் போய் பார்த்தா என்கிட்ட 100 ரூபா வாங்கினேன். என்கிட்ட வாங்கின அத்தாச்சி ஜிபேல தான் காசு வாங்கினாங்க. கேட்டதுக்கு மேலே இடத்துலேருந்து வாங்கினாங்க என்கிட்ட, அதை சொல்லுன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஜனம் இருந்தது. நான் தான் கடைசியாக போனேன். இது ஆனால் எனக்கு காலையிலேருந்து நடந்தது. நான் கடைசியாக 2:50க்கு தான் நான் போனேன்.